மத்தேயு 3ஆம் அதிகாரம் 2வது வசனம், மத்தேயு 4ஆம் அதிகாரம் 17வது வசனம். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம். அது முதல் இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார். அல்லேலூயா. எபேசியர் 4ஆம் அதிகாரம் 12வது வசனமும் 13வது வசனமும். பரிசுத்தவான்கள் சீர் பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷகராகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார். எதை குறித்து நம்ம பார்க்க போறோம் தெரியுமா? எதை குறித்து பார்க்க போறோம்? கவனிக்கலையா? ஊழியக்காரர்களை குறித்து நம்ம என்ன செய்ய போறோம்? பார்க்க போறோம், தெரிஞ்சுக்க போறோம். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது. இப்ப இங்கே யோவான் ஸ்நானகன் பிரசங்கம் பண்ணுகிறார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்தில் இருக்கிறது என்று. அதே போல நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் பிரசங்கம் பண்ணுகிறார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்தில் இருக்கிறது என்று. அல்லேலூயா, அல்லேலூயா. எதற்காக யோவான் ஸ்நானகன் பிரசங்கம் பண்ணினதையே இயேசு கிறிஸ்துவும் பிரசங்கம் பண்ணினார் அப்படின்னா, நம்ம எல்லாம் பரலோக ராஜ்யத்துக்கு போக வேண்டும் என்பதுதான் பிதாவுடைய சித்தம். அல்லேலூயா. அப்போ யோவான் ஸ்நானகன் பிதாவின் சித்தமானதை பிரசங்கித்ததால பிதாவின் சித்தம் செய்ய வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அதவே என்ன செய்து கொண்டிருக்கிறார்? பிரசங்கிக்கிறார். அல்லேலூயா. இப்ப எபேசியர் 4ஆம் அதிகாரத்துல வாசித்தோம் பாத்தீங்களா? பரிசுத்தவான்கள் சீர் பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் அவர் யாரு? இயேசு கிறிஸ்து. அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷகராகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார். அல்லேலூயா. அப்போ அவரு பார்க்கிறாரு, சபையில சிலருடைய கிரியைகள் சுவிசேஷகர்களாக, அப்போஸ்தலர்களாக, தீர்க்கதரிசிகளாக, மேய்ப்பர்களாக, போதகர்களாக இருப்பதற்கான தாளந்து அவங்க கிட்ட இருக்கவும் அவர்களை அந்த அபிஷேகம் கொடுத்து அவர்களை ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஏற்படுத்துகிறார். அல்லேலூயா. அப்ப இந்த மாதிரி ஏற்படுத்தினவர்கள் என்ன செய்யணும்?
இந்த 5 ஊழியமும் ஒரே காரியத்தை குறித்து தான் என்ன செய்யணும், பேசணும். எப்படி யோவான் ஸ்நானகன் பேசினதையே இயேசு கிறிஸ்துவும் பேசினாரோ அதே போல இந்த ஊழியக்காரர்களும் பிதாவின் சித்தத்தின்படியே அந்த காரியத்தை குறித்து மட்டும்தான் என்ன செய்யணும், பேசணும். ஆனா இங்க என்ன நடக்குது அப்படின்னா, இவர்கள் அவரை குறை சொல்லவும், அவர் இவரை குறை சொல்லவும், இப்படி ஒரு காரியத்தை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா யோவான் ஸ்நானகனை ஒருபோதும் இயேசு கிறிஸ்து குறை சொல்லி எங்கேயாவது பிரசங்கம் பண்ணியிருக்கிறாரு? குறை சொல்லி அவர் என்ன ஊழியம் பண்ணாரு? ஆனா எப்படி சொல்றாருன்னா, வரப்போகிற எலியா யாரு, அவன் தான் அப்படின்னு அந்த ஊழியக்காரரை குறித்து ஆண்டவர் என்ன செய்யறாரு, பெருமையா தான் சொல்றாரு. அதே போல மோசேயை குறித்து ஜனங்கள், மோசே தான் எங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு கட்டளை கொடுத்தார் அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்ல உங்க இருதய கடினத்தை நிமித்தம் அவர் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை என்ன செஞ்சிருக்கிறாரு, உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்ப ஊழியக்காரர்கள் தேவனால் ஏற்படுத்தப்பட்டவர்கள் பரலோக ராஜ்யத்துக்கான காரியத்தை மட்டும்தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கணும், செய்யணும். அடுத்தடுத்த ஊழியக்காரர் போய் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, செய்யக்கூடாது. பரிசுத்தவான்கள் சீர் பொருந்தும் பொருட்டு அப்படின்னா, சுவிசேஷகர் என்ன வேலையை செய்வாரோ அவர் அந்த வேலையை தான் என்ன செஞ்சுட்டு போகணும், செஞ்சுட்டு போகணும். மேய்ப்பனுடைய வேலையை சுவிசேஷகரோ இல்ல அப்போஸ்தலரோ இல்ல போதகரோ வந்து என்ன செய்யக்கூடாது, நான் குறை சொல்லக்கூடாது. நம்ம எல்லாம் யாரா இருக்கிறோம்? ஒரே சரீரமா இருக்கிறோம். யாரா இருக்கிறோம்? ஒரே சரீரமா இருக்கிறோம். ஆனா நமக்கு ஒரே தொழிலா இல்ல, அநேக தொழில் உண்டு, அநேக அவயவங்கள் என்ன செய்யுது உண்டு. கண்ணு வந்து காலை குறை சொல்லலாமா? கால் வந்து கண்ணை குறை சொல்லலாமா? கண்ணு செய்ய வேண்டிய வேலையை கண்ணு என்ன செய்யும்? செய்யும். கால் செய்ய வேண்டிய வேலையை கால் செய்யும். கை செய்ய வேண்டிய வேலையை கை செய்யும். இது எல்லாம் சேர்ந்து ஒரே சரீரத்துக்குள்ளாக இருப்பதனால ஒவ்வொன்றும் அதன் வேலையை என்ன செய்யணும், செஞ்சுட்டு போகணும். அப்ப இந்த 5 ஊழியக்காரர்களும் சபையில தான் இருக்கிறாங்க. அவங்கவுங்க ஊழியத்தை அவங்கவுங்க என்ன செஞ்சுட்டு போயிடணும், செஞ்சுட்டு போயிடணும். இது ஊழியர் அப்படின்னு இருந்ததுனால இல்லை, சபையிலையும் நமக்கான வேலையை நம்ம செஞ்சுட்டு போயிட்டோம்னா அது ஒரு சரீரமாக ஒரு குடும்பமாக தேவனுடைய நாம மகிமைக்கென்று அது என்ன செய்யும், இருக்கும். ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்துல சபைக்கு வருகிற ஜனங்கள், அதாவது நம்மளுடைய வேலையை என்ன செய்து கொள்றது இல்லை, தெரிஞ்சுக்கிறது இல்லை. ஊழியக்காரர்களா இருக்கிறார்கள் அப்படி என்றால் அவர்களும் அவர்களுடைய வேலையை என்ன செய்து கொள்வது இல்லை, தெரிந்து கொள்வது இல்லை. அதனாலதான் பிரசங்கங்கள் அதிகமாகுது. அவங்க அவங்க இஷ்டத்துக்கு ஒவ்வொரு பிரசங்கத்தை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஊழியக்காரரை அவர் குறை சொல்லணும், அந்த ஊழியக்காரரை இப்படி குறை சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு ஊழியம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? ஊழியத்திலையும் பிரிவினை இருக்கு, சபைக்குள்ளேயும் என்ன இருக்கு? பிரிவினை இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி இருக்கக்கூடாதுன்னா அவரவர்கள் அவரவர்களுடைய வேலையை என்ன செய்து கொள்ளணும்? தெரிந்து கொள்ளணும். நோவா பேழைக்குள்ள எல்லா விலங்குகளும் எல்லா பறவைகளும் நல்ல விலங்குகளும் கெட்ட விலங்குகளும் இருந்துச்சா இல்லையா? இருந்துச்சு தானே. இந்த காகத்தினுடைய வேலை என்னவா இருந்தது?
போக்குவரத்து செய்கிறது.
போனுச்சு, திரும்பி என்ன செஞ்சிச்சு?
வந்துச்சு.
வந்துச்சு. மறுபடியும் போனுச்சு, மறுபடியும் என்ன செஞ்சது? திரும்பி பெருமையா தான் வந்தது. அப்ப அந்த புறா எப்படி வந்தது? போனுச்சு, போய் ஒரு ஒலிவ மரத்தின் இலையை என்ன செஞ்சுட்டு வந்தது? கொத்திட்டு வந்தது இல்லையா? அதனால நம்ம யாரா இருக்கணும்? புறாவை போல என்ன செய்யணும்? இருக்கணும். அதாவது வந்து யார் மேல தப்பு? ஆதியாகமம் 8ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலிருந்து, இல்ல ஆதியாகமம் 8ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலிருந்து.
ஜலம் பூமியிலிருந்து நாளுக்கு நாள் வற்றிக்கொண்டே வந்தது. 150 நாளுக்கு பின்பு ஜலம் வடிந்தது. 7ஆம் மாதம் 17ஆம் தேதியிலே பேழை அரராத் என்னும் மலைகளின் மேல் தங்கிற்று. 10ஆம் மாதம் மட்டும் ஜலம் வடிந்து கொண்டே வந்தது. 10ஆம் மாதம் முதல் முதல் தேதியிலே மலை சிகரங்கள் காணப்பட்டன. 40 நாள் சென்றபின் நோவா தன் பேழையில் செய்திருந்த ஜன்னலை திறந்து ஒரு காகத்தை வெளியே விட்டார். அது புறப்பட்டு பூமியின் மேல் இருந்த ஜலம் வற்றி போகும் வரைக்கும் போகிறதும் வருகிறதுமாய் இருந்தது. பின்பு பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்றோ என்று அறியும்படி ஒரு புறாவை தன்னிடத்திலிருந்து வெளியே விட்டார். பூமியின் மீதெங்கும் ஜலம் இருந்தபடியால் அந்த புறா தன் உள்ளங்கால் வைத்து இளைப்பாற இடம் காணாமல் திரும்ப பேழையிலே அவனிடத்தில் வந்தது. அவன் தன் கையை நீட்டி அதை பிடித்து தன்னிடமாக பேழைக்குள் சேர்த்து கொண்டார். பின்னும் 7 நாள் பொறுத்து மறுபடியும் புறாவை பேழையிலிருந்து வெளியே விட்டார். அந்த புறா சாயங்காலத்தில் அவரிடத்தில் வந்து சேர்ந்தது. இதோ, அது கொத்திக் கொண்டு வந்த ஒரு ஒலிவ மரத்தின் இலை அதன் வாயில் இருந்தது. அதனாலே நோவா பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்று என்று அறிந்தார். பின்னும் 7 நாள்
போதும்.
இன்னும் 7 நாள் சென்று புறாவை வெளியே விட்டான். அது அவனிடத்துக்கு திரும்ப வரவில்லை. அல்லேலூயா. ஜலம் பூமியிலிருந்து நாளுக்கு நாள் வற்றிக்கொண்டே வந்தது. 150 நாளுக்கு பின்பு ஜலம் வடிந்தது. 7ஆம் மாதம் 17ஆம் தேதியிலே பேழை அரராத் என்னும் மலைகளின் மேல் தங்கிற்று. 10ஆம் மாதம் மட்டும் ஜலம் வடிந்து கொண்டே வந்தது. 10ஆம் மாதம் முதல் தேதியிலே மலை சிகரங்கள் காணப்பட்டன. 40 நாள் சென்ற பின் நோவா தான் பேழையில் செய்திருந்த ஜன்னலை திறந்து ஒரு காகத்தை வெளியே விட்டான். அது புறப்பட்டு பூமியின் மேல் இருந்த ஜலம் வற்றி போகும் வரைக்கும் போகிறதும் வருகிறதுமாய் இருந்தது. அல்லேலூயா. போகிறதும் வருகிறதுமாய் இருந்தது அப்படின்னா 2-3 டைம் அவன் என்ன செஞ்சிட்டு இருப்பான்? காகத்தை விட்டுருப்பாரு, அது போயிட்டு திரும்பி என்ன செஞ்சிருச்சு? வந்துருச்சு. பூமியின் பின்பு பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்றோ என்று அறியும்படி ஒரு புறாவை தன்னிடத்திலிருந்து வெளியே விட்டான். பூமியின் மீதெங்கும் ஜலம் இருந்தபடியால் அந்த புறா தன் உள்ளங்கால் வைத்து இளைப்பாற இடம் காணாமல் திரும்பி பேழையிலே அவனிடத்தில் வந்தது. அவன் தன் கையை நீட்டி அதை பிடித்து தன்னிடமாக பேழைக்குள் சேர்த்து கொண்டான். பின்னும் 7 நாள் பொறுத்து மறுபடியும் புறாவை பேழையிலிருந்து வெளியே விட்டான். அல்லேலூயா. இப்ப காகத்தை அனுப்புனா அது போயிட்டு திரும்பி வந்துடுச்சு. இப்ப புறாவே அனுப்புறாரு, போயிட்டு எப்படி தான் வந்துச்சு? திரும்பி தானே வந்துச்சு. அப்ப என்னடா அது காகத்தை விட்டோம் அது திரும்பி வந்துடுச்சு, புறாவை விட்டோம் அதுவும் என்ன செஞ்சிச்சு? திரும்பி வந்துச்சு. சரி அடுத்த முறை காகத்தையே விடுவோம் அப்படின்னு காகத்தை விட்டாரா? இல்ல. அப்ப மறுபடியும் புறாவை விடுவதற்கு காரணம் என்ன? காகத்தை விட்டு திரும்பி வந்துடுச்சு. அப்ப மறுபடியும் காகத்தை தானே விடணும். அப்புறம் ஏன் புறாவுக்கு மாறினார் அவரு? சரி புறாவும் அதவே தான் பண்ணுச்சு. அப்ப ரெண்டும் ஒன்னாதான் இருக்கு. சரி மறுபடியும் நம்ம காகத்தை விட்டு பார்ப்போம்னு அந்த முடிவுக்கு வராம மறுபடியும் என் புறாவை விட்டுறாரு. அப்போ காகம் போயிட்டு திரும்பி வந்ததுக்கும் புறா போயிட்டு திரும்பி வந்ததுக்கும் ஒரு வித்தியாசத்தை பார்த்திருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இருக்குங்களா? ஒரு வித்தியாசத்தை பார்த்ததுனால மறுபடியும் அவர் என்ன செஞ்சிட்டாரு? புறாவை அனுப்புறார். இது போயிட்டு மறுபடியும் என்ன ஆயிடுச்சு? அந்த புறா உடனே திரும்ப இது போக்குவரத்து செய்யறதா இருந்தாலும் போன உடனே உடையந்துடுச்சு. இந்த காகம் போன உடனே உடையந்துடுச்சு. போக்குவரத்து செஞ்சிருக்கு. இந்த சொல்லுவாங்கல்ல, அம்பு கொடுக்குற வேலைன்னு சொல்லுவாங்கல்ல, கேள்விப்பட்டிருக்கீங்களா? டக்கு டக்குன்னு என்ன செஞ்சுட்டு வந்துருவாங்க, எடுத்து ஓடுவாங்க. அந்த மாதிரியா போயிட்டு போயிட்டு ஓடி வந்துருச்சு. ஆனா புறாவை சொல்லும் பொழுது பின்பு 8வது வசனம், பின்பு பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்று என்று அறியும்படி ஒரு புறாவை தன்னிடத்திலிருந்து வெளியே விட்டான். பூமியின் மீதெங்கும் ஜலம் இருந்தபடியால் அந்த புறா தன் உள்ளங்கால் வைத்து இளைப்பாற இடம் காணாமல் திரும்பி பேழையிலே அவனிடத்தில் வந்தது. உள்ளங்கால் வைத்து இளைப்பாற. அப்போ இந்த காகம் போயிட்டு போயிட்டு ஓடியாந்துருக்கும். இந்த புறா இளைப்பாற இடம் இல்லாம இழைச்சு போய் என்ன செஞ்சிருக்கோம், வந்திருக்கோம். அதனால இவன் என்ன செஞ்சிட்டான், தன் கையை நீட்டி அதை என்ன செஞ்சிட்டாரு. அப்படின்னா அப்ப இந்த புறா போயிட்டு உற்சாகமா போனது இளைப்பாறதுக்கு இடம் இல்லை, அப்படி ரொம்ப சோர்வா இங்கே விழுவோமா அங்கே விழுவோமான்னு பக்கத்துல வரும்போது இவர் கையை நீட்டி என்ன செஞ்சுக்கிட்டாரு, தன் பக்கமாக சேர்த்து கொண்டார். அல்லேலூயா. அப்ப நோவா யோசித்துப்பாரு, இந்த காகம் சும்மா போயிட்டு போயிட்டு வந்திருக்கு, ஆனா இந்த புறா சுத்தி பார்த்துருக்கு, அங்கிருந்து போய் இடம் இருக்கான்னு பார்த்ததுனால அப்ப இதை அனுப்பணும்னா போய் எங்கேயாவது இடம் இருக்கான்னு போய் கண்டுபிடிச்சிட்டு என்ன செஞ்சிடும், வந்துடும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சதுனால தான் அடுத்த முறை யார் அனுப்புறா, அதே போலதான் ஊழியக்காரவங்க பார்ப்பாங்க. ஜனங்களை பார்த்துட்டு இவங்க இப்படி நடக்கிறாங்க, இவங்க இப்படி நடக்கிறாங்க, இவங்க கிட்ட இந்த காரியத்தை கொடுத்தோம்னா சரியா பண்ணுவாங்க, இவங்க கிட்ட இந்த காரியத்தை கொடுத்தோம்னா சரியா பண்ணுவாங்க, இவங்களுக்கு இதை சரியா கையால தெரியல, அதனால இவங்க கிட்ட இதை கொடுக்க வேணாம், இவங்களுக்கு வேற கொடுக்கலாம், இவங்களுக்கு இந்த காரியத்தை கொடுக்கலாம்னு இங்க இருக்கிற ஊழியக்காரங்க என்ன செய்து கொள்வார்கள், ஜனங்களை அப்படி பார்த்துக்குவாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இதுல வருடங்கள் இருக்கா? இத்தனை வருஷம் வந்திருக்கிறேன், இத்தனை வருஷம் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறத காலத்தை சொல்ல முடியுமா? நம்ம நடந்துக்கிறத பார்த்து இவங்க புறாவை போல இருக்கிறாங்க, கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறாங்க, அது இல்லை இதுலனாலும் கொஞ்சம் என்ன செய்யறாங்க, முயற்சி பண்றாங்க. அப்ப இவங்க கிட்ட இந்த காரியத்தை நம்ம என்ன செய்யலாம், கொடுக்கலாம். அல்லேலூயா. அடுத்து அந்த புறா சாயங்காலத்தில் அவனிடத்தில் வந்து சேர்ந்தது. இதோ அது கொத்தி கொண்டு வந்த ஒரு ஒலிவ மரத்தின் இலை அதன் வாயில் இருந்தது. அதனாலே நோவா பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்று என்று அறிந்தான். அல்லேலூயா. அதுக்கப்புறம் விடுறாரு, அந்த புறா திரும்பி என்ன செய்யவே இல்லை, வரவே இல்லை. அப்பதான் அப்போ அந்த வரலங்கிறதுனால நோவா போய் அந்த புறா என்ன செய்யல, ஏன்னா இன்னும் அந்த புறா தனக்கு தேவையானது அதை என்ன செய்து கொள்ளும், பார்த்துக்கொள்ளும். அப்படிதான் ஊழியக்காரர்கள், அப்படிதான் இந்த கிளை சபையில கொஞ்சம் கொஞ்சமா அப்படி என்ன செஞ்சு கொண்டு இருக்கோம். போயிட்டு இருக்க இந்த ஊழியக்காரன் நீங்க அந்த ஊழியத்துக்கு என்ன செய்யுங்க, முதல்ல விடுவாங்க, அதுக்கப்புறம் சரி இவர் நல்லா நடத்துறாரு, ஆண்டவருடைய சித்தத்துக்கு நடத்துறாரு, வார்த்தைக்கு நடத்துறாரு அப்படின்னா அவங்கள விட்டுட்டு நீங்களே அதை என்ன செஞ்சுக்கோங்க, தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. இந்த ஆண்டவருடைய நடத்துதல் இருக்கிற ஊழியக்காரர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. சில பேர் வந்து என்ன செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அந்த புறா ஒரு ஒலிவ மரத்தை கொண்டுட்டு வந்துடுச்சு. ஒரு ஒலிவ மரத்தின் இலையை கொண்டுட்டு வந்ததுனால அப்ப அந்த ஊழியக்காரர் அந்த நோவா அந்த புறா ஒரு நற்செய்தியை கொண்டுட்டு வந்துருச்சு என்ன செஞ்சிட்டாரு, தெரிஞ்சுக்கிட்டாரு தானே. அடுத்த முறை விடும் பொழுது அந்த புறா திரும்பி என்ன செய்யல, அவர்கிட்ட வரல. இவர் விசாரிக்கவும் இல்லை, கையை நீட்டினவர் போய் தேடி பார்த்தா வேதத்துல போடல. அப்படின்னா இதே போலதான் நம்ம ஆண்டவரும் கூட ஊழியர் பார்க்கிறாரு. சரி, அவங்க அவங்களுடைய சிலரை ஏன் எல்லாரையும் அப்போஸ்தலர் ஆக்கல, ஏன் எல்லாரையும் தீர்க்கதரிசிகள் ஆக்கல, ஏன் எல்லாரையும் போதகர்கள் மேய்ப்பர்கள் ஆக்கல? அப்ப அவங்க அவங்களுக்கு சில காரியங்கள் இருந்ததுனால அப்ப இவர்கள் அப்போஸ்தலர்களுக்கான திறமை இருக்கு, இவங்களுக்கு தீர்க்கதரிசிக்கான திறமை இருக்கு, இவங்களுக்கு சுவிசேஷம் சொல்வதற்கு என்ன இருக்கு, திறமை இருக்கு அப்படின்னு சொல்லி அதற்கான அபிஷேகத்தை கொடுத்து தேவன் என்ன செய்து விடுவார், அனுப்பி விடுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா சபை ஒண்ணா இருக்கணும், ஊழியர்கள் ஒண்ணா இருக்கணும். அப்படின்னா அவரவர் அவரவர் வேலையை சரியாக செய்தால் குடும்பம் கட்டப்படும், சபை கட்டப்படும், கர்த்தருடைய நாமமும் மகிமைப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா ஜனங்களுக்குள்ளேயும் என்னுடைய வேலை என்னன்னு அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற உணர்வு இல்லை. ஊழியக்காரர்களும் இதுதான் என்னுடைய வேலை, எந்த வேலையை நான் சரியா செஞ்சா போதும் அப்படின்னு அவங்களுக்கும் அந்த உணர்வு இல்லாததுனால தான் அநேக உபதேசங்களுக்கு என்ன செய்யறாங்க, ஜனங்கள் அலைந்து திரிகிறார்கள். அல்லேலூயா. எபேசியர் 4ஆம் அதிகாரத்துல ஒரு 2 வசனத்தை வாசித்துட்டு நம்ம ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 14வது வசனமும் 15வது வசனமும்.
நாம் இனி குழந்தைகளாயிராமல்
நாம் இனி குழந்தைகளாயிராமல்
மனுஷனுடைய சூதும்
மனுஷருடைய சூதும்
வஞ்சிக்கிறதுக்கேதுவான தந்திரமும் உள்ள
வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான தந்திரமும் உள்ள
போதகமாகிய பலவித காற்றினாலே
போதகமாகிய பலவித காற்றினாலே
அலைகளைப் போல அடிபட்டு அசைகிறவர்களாய் இராமல்
அலைகளைப் போல அடிபட்டு அசைகிறவர்களாய் இராமல்
அன்புடன் சத்தியத்தை கைக்கொண்டு
அன்புடன் சத்தியத்தை கைக்கொண்டு
தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலும்
தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலேயும்
நாம் வளருகிறவர்களாய் இருக்கும்படியாக
நாம் வளர்கிறவர்களாய் இருக்கும்படியாக அப்படி செய்தார்.
அப்படி செய்தார்.
அல்லேலூயா. கர்த்தரை தான் நம்ம என்ன செஞ்சு பார்க்கணும், ருசித்து பார்க்கணும். ஊழியக்காரர்களை நம்ம என்ன செய்ய பார்க்கக்கூடாது, ருசித்து பார்க்கக்கூடாது.
நாம் வளர்கிறவர்களாய் இருக்கும்படியாக அப்படி செய்தார். அப்படின்னா சபையில நம்மை ஆண்டவர் சேர்த்திருக்கிறார் என்றால் நாம் வளர வேண்டும். எந்த அளவுக்கு நம்மளுடைய வளர்ச்சி இருக்கிறது? காகத்தை போல போக்குவரத்து செய்கிற, அதாவது சபைக்கு போவோம் வருவோம், சபைக்கு போவோம் வருவோம், அப்படி இருக்கிறோமா? இல்ல புறாவை போல முதல் முறை போன புறா தன் இளைப்பாறுவதற்கு இடம் இல்லாமல் திரும்பி எவ்வளவு கஷ்டத்தோடு வந்ததோ அதே போல என் தேவனுடைய சபைக்கு என்னுடைய வார்த்தை, தேவனுடைய வார்த்தையை வாழ்வதற்கு கஷ்டப்பட்டு விழுந்து எழுந்து சில அவமானங்களை அடைந்து அப்படி நம்ம சபைக்கு வர்றோமா தேவனுடைய வார்த்தைக்காக? அடுத்தது ஒரு ஒலிவ இலையை கொண்டுட்டு வந்த புறாவை போல நம் அடுத்த ஒரு ஆத்மாவையோ இல்ல ஒரு நற்செய்தியோ கொண்டுட்டு வர்ற ஒரு புறாவை போல இருக்கிறோமா? இல்ல நான் வளர்ந்துட்டேன், என்னை ஆண்டவர் வேறொரு இடத்துல ஊழியக்காரனாக வைத்து விட்டார் என்று இந்த இடத்தை விட்டு வெளியில போன ஒரு புறாவை போல இருக்கிறோமா என்பதை நாம் அறிய வேண்டும். அதற்காகத்தான் தேவன் சபையில நம்மை சேர்த்திருக்கிறாரே தவிர மற்றபடி பக்கத்துல இருக்கிறவங்களை குறை சொல்வதற்கோ முன்னாடி இருக்கிற ஊழியக்காரர்களை குறை சொல்வதற்கோ தேவன் நம்மை சபையிலே சேர்க்கவில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் வளர வேண்டும். தேவன் நம்மை வளர செய்வார். அல்லேலூயா. முழங்கால் படியிடுவோம், நாம் ஜெபம் பண்ணுவோம்.